பலாங்குடி நகரை அண்மித்த ஓயா பிரதேசத்தில் வயோதிப பெண் ஒருவரை கொலை செய்த சந்தேகத்தின் பேரில் பாடசாலை மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் கடந்த குறித்த வயோதிப பெண் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் இதன் பின்னர் பலாங்குடி ஆதார வைத்தியசாலையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையின் போது எழுந்த சந்தேகத்தின் அடிப்படையில் சம்பவம் தொடுப்பில் விசாரணை நடத்தப்பட்டது ரேத பரிசோதனையில் அந்த பெண் பலமுறை தவறான உறவிற்கு உட்படுத்தப்பட்ட பின் சித்திரவதை செய்து கொல்லப்பட்டது தெரியவந்தது இந்நிலையில் சந்தேக நபரான பதினேழு வயதுடைய மாணவன் பழங்குடி பதில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது இதன்போது சந்திக நபரின் உடலுள மற்றும் சமூக நோய்கள் தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் பலாங்குடை முகுனமலை பிரதேசத்தில் வசித்த எழுபத்தெட்டு வயதுடைய திருமணமான எல் எம் என்ற பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் சம்பவத்தை எதிர்கொண்ட பெண்ணின் மகன் கூறுகையில் அம்மா கொளிப்பதை பார்த்து இங்கு அம்மா அம்மாவிற்கு சேர்க்கை பற்கள் பொருத்தப்பட்டிருந்தன அவன் வாயை பலவந்தமாக மூடியதால் அந்த பற்கள் தொண்டையில் சிக்கிக் கொண்டன கொடூரமாக சித்திரவதை செய்து அம்மாவை கொன்றுள்ளான் என்று தெரிவித்துள்ளார் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்